ஒழுக்கத்தை மீறும் ஆசிரியர்கள் யாராக இருந்தாலும் பதவி உயர்வில் இருந்து விலக்கப்படுவார்கள். பிரதமர் எச்சரிக்கை. ஒழுக்கத்தை மீறும் மோசமாக செயல்படும் ஆசிரியர்களை பதவி உயர்வு விலக்கப்பட வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். நேர அடிப்படையிலான பதவி உயர்வு என்ற கொள்கையை அரசு ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் கவனக்குறைவாகவும் ஒழுக்கத்தில் பலவீனமாகவும் இருக்கும் ஆசிரியர்களுக்கு இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்பட்டது. ஒழுக்கத்தை மீறினாலும் வருடத்தில் பலமுறை பள்ளிக்கு செல்லவில்லை என்றாலும் அதை நேர அடிப்படையில் ரத்து செய்யப்படும். எனவே இந்த விவகாரத்தில் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். இவ்விவகாரத்தில் தொன்னூறு சதவீத ஆசிரியர்களுக்கு பிரச்சனை இல்லை என்று நம்புவதாக அவர் தெரிவித்தார். மலேசிய ஆசிரியர் சங்கத்தின் பாங்கியில் நடைபெற்ற பொன்விழா கொண்டாட்டத்தில் பேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இவ்வாறு எச்சரித்தார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.